திருப்பாவையோட பதினேழாம் பாசுரம், பதினேழாம் நாள் பாசுரத்தை படிக்க போகிறாங்க. இந்த பாசுரத்தோட பாடலும் விளக்கமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டிய சோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோரம் பாவாய். அம்பரமே தண்ணீரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
விளக்கத்தையும் சொல்லிடுங்க.
உடுக்க உடையும் உண்ண உணவும் பருக நீரும் தந்து எங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிற நந்தகோபனை பற்றி இப்போ பாட போகிறாங்க பாடுறாங்க. நந்தகோபனே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அறவழி நிறைய. அவர் வந்து தர்மமே செஞ்சிட்டு இருந்தாராம், ஒரு குறையுமே இல்லையா அவருடைய அரசாட்சியில். நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கேன்னா யாதவர்கள் மா பசுக்களை மேய்த்து அதுகளை பாலை கரைஞ்சு அதனால பிழைப்பு நடத்தும் யாதவர்களுக்கு கொம்பனார்கள், கோனார் சொல்லுவோம் நம்ம இப்போ. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே. அவங்களுக்கு வந்து யாரு? யசோதா பிராட்டி, அவ தான் வந்து இந்த ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் உதவி பண்றவளாகவும் எல்லாம் இருக்கா. யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, உங்ககிட்ட சாப்பாடு சாப்பிட்டு வளர்ந்து உலகத்தையே ஈரடியால் அளந்த அந்த உம்பர் கோமானை உறங்காமல் எழுப்பிவிடு. இப்போ கண்ணனை எழுப்பிவிடு, நந்தகோபாலை எழுந்திராய், யசோதையை வச்சு கேட்கலாம். அடுத்தது பலதேவன். பலதேவன் பலராமர், கிருஷ்ணருக்கு மூத்த பையன், யசோதையோட முதல் பையன், அவங்களையும் எழுப்பி விடு, நாங்கள் எல்லாம் அவரை காண வந்திருக்கோம், அவருடைய அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே, அற்புதமான விளக்கம்.